ஓம் நமசிவாய. முன்னொரு காலத்துல யார் எப்படி நடந்து கொண்டாலும் கோபமே படாத ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அவரை அவமானப்படுத்தினாலும் கூட கண்டு கொள்ள மாட்டார். பலர் எப்படி எப்படியோ முயற்சி செய்தும் அவரை கோபப்படுத்தவே முடியவில்லை. எப்படி இவரால் இருக்க முடிகிறது என்று அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதில் அவரின் ஒரு சிஷ்யனுக்கு ஆர்வம் அதிகமாக இருந்தது. தன் கேள்வியை துறவியிடமே கேட்டுவிட்டார். துறவி அவரிடம் பொறுமையாக தான் யாரிடமும் கோபப்படாத ரகசியத்தை விளக்கினார். ஒரு ஏரியில் காலியான படகில் அமர்ந்து தியானம் செய்வது என் நெடுநாள் வழக்கம். அப்படி ஒரு முறை தியானத்தில் இருந்தபோது நான் அமர்ந்திருந்த படகை வந்து முட்டியது மற்றொரு படகு. என் தியானம் கலைந்தது. இப்படி அஜாக்கிரதையாக படகை முட்டிவிட்டது யார் என்று கோபமாக கண்களை திறந்து பார்த்தேன். பார்த்தால் அது ஒரு காலியான வெற்று படகு. காற்றுக்கு அசைந்து அசைந்து வந்து நான் தியானம் செய்த படகு மீது மோதி இருக்கிறது. என் கோபத்தினை அந்த படகிடம் காட்டி எதுவும் பிரயோஜனம் உண்டோ? யாராவது என்னை கோபப்படுத்தும் போது எனக்கு அந்த சம்பவம்தான் நினைவுக்கு வரும். இதுவும் வெற்றுப்படகுதான் என்று அமைதியாகி விடுவேன் என்றார். கோபத்தின் பாதிப்பை நாம் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். கோபம் அறிவை பாதிக்கக்கூடியது, கோபம் உடலை பாதிக்கக்கூடியது, கோபம் நடத்தையை பாதிக்கக்கூடியது. புரிந்ததா ரகசியம் என்றார் குரு. குரு கோபப்படாததின் ரகசியம் கேட்ட சிஷ்யர் தெளிவு பெற்றார். மறுபடியும் சிஷ்யர் குருவிடம் ஒரு கேள்வி கேட்டார். குருவே, மன நிம்மதிக்கான வழிகள் என்னென்ன என்று கேட்டார். அதற்கு குரு, அதற்கான எளிய வழிகளில் இரண்டினை இப்பொழுது கூறுகிறேன் உனக்கு எடுத்துக்காட்டுடன் என்று அவர் சொல்ல ஆரம்பித்தார்.
முதலில் அவர் கூறியது நேர்மையை பற்றி. ஒரு வியாபாரி தனக்கு பயணம் செய்ய ஒட்டகம் ஒன்று வாங்கி வர சந்தைக்கு போனார். ஒட்டக வியாபாரியிடம் அப்படி இப்படி என பேரம் பேசி நல்ல விலைக்கு ஒட்டகத்தை வாங்கி கொண்டு ஓட்டி வந்தார். ஒட்டகம் வாங்கிய வியாபாரிக்கோ மிகுந்த மகிழ்ச்சி, நியாயமான விலையில் நல்ல தரமான ஒட்டகம் கிடைத்தது என்று. வீட்டுக்கு வந்ததும் தன்னுடைய வேலையாளை அழைத்து ஒட்டகத்தை கொட்டிலில் அடைக்கச் சொன்னார். அதற்கு முன்பாக ஒட்டகத்தின் மேலிருந்த அந்த சேணத்தை அவிழ்க்க முயற்சி செய்தார் அந்த வியாபாரி. ஆனால் அவரால் அது முடியவில்லை. உடனே தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தின் சேணத்தை அவிழ்க்கச் சொன்னார். ஒட்டகத்தின் மீதிருந்த சேணத்தை அவிழ்த்த வேலையாள் பொத்தென ஏதோ கீழே விழுவதைக் கண்டு எடுத்து பார்த்தார். அது ஒரு சிறிய பொக்கிஷப்பை. உள்ளே பிரித்தால் ஆச்சரியத்தால் அந்த வேலையாளின் கண்கள் விரிந்தது. விலை மதிப்பற்ற நவரத்தின கற்கள் தக தக தகவென மின்னியது. அதை எடுத்துக்கொண்டு முதலாளியிடம் ஓடி வந்து அதை காண்பித்தார். உடனே வியாபாரி, அந்த பையை இப்படி கொடு, உடனே அந்த ஒட்டக வியாபாரியிடம் கொடுக்கணும்னு சொல்லி புறப்பட்டார். பணியாளோ, ஐயா, இதுதான் யாருக்கும் தெரிய போவதில்லை, இதை இறைவனின் பரிசு, நாமே வைத்து கொண்டால் என்ன, தாங்கள் அதிகமாக வைத்துக்கொண்டு எனக்கு கொஞ்சமாக கொடுங்கள் என மிகவும் வற்புறுத்தினார். வியாபாரியோ ஒத்துக்கொள்ளாமல் ஒட்டக வியாபாரியை பார்த்து ஒப்படைக்க புறப்பட்டு போனான். ஒட்டக வியாபாரியிடம் சேணத்தை அவிழ்த்த போது கிடைத்த பொக்கிஷ பையை கொடுத்ததும் நன்றியோடு வாங்கி கொண்டார் அந்த ஒட்டகத்தை விற்றவர். அந்த பொக்கிஷ பையை வியாபாரியிடம் கொடுத்து, உங்கள் நேர்மையை நான் பெரிதும் மெச்சுகிறேன், தங்களுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்புகிறேன். இதிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கற்களை சிலவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீட்டினார். அதற்கு அந்த வியாபாரியோ சிரித்து கொண்டே, உங்களிடம் இந்த பொக்கிஷத்தை தரும் முன்பே இரண்டு விலை உயர்ந்த ரத்தினங்களை நான் எடுத்து வைத்துக் கொண்டேன் என்றார். உடனே ஒட்டக வியாபாரியோ, கற்களை எண்ணி பார்க்க எதுவுமே குறையவில்லை. சரியாக இருந்தது கண்டு குழம்பினார். உடனே அந்த வியாபாரி சொன்னார், நான் சொன்ன இரண்டு ரத்தினங்கள், ஒன்று எனது நேர்மை, இரண்டாவது எனது சுயமரியாதை என்றார் கம்பீரமாக, சிறிது கர்வமாக கூட. நேர்மையாளனாக வாழ்வது பெரிய விஷயமல்ல. தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் வாய்த்தாலும் நேர்மையாக வாழ வேண்டும். வாழ்வில் ஒரு நாள் நேர்மையாய் வாழ்ந்து பார்த்தால், அதன் ருசி உணர்ந்து விட்டால் நாம் எதற்காகவும் நேர்மையை இழக்க மாட்டோம். நேர்மை கூட ஒரு போதைதான். அதை அனுபவித்து விட்டால் அதற்கு அடிமையாகி அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஆனால் அந்த போதை நமக்கு மன நிம்மதியை கொடுக்கும். இதுதான் முதல் வழி. இப்போது இரண்டாவது வழியை கூறுகிறேன். ஒரு ஊரில் கோபக்கார மகாராஜா வாழ்ந்து வந்தார். அவருக்கு மலர் குவளைகளை ரொம்ப பிடிக்கும். அவருடைய அரண்மனையில் நிறைய அழகான மலர் குவளை, ஃப்ளவர் வாஷ் சேகரித்து வைத்திருந்தார். அதையெல்லாம் பாதுகாக்கவும் சுத்தம் செய்யவும் ஒரு இளைஞனை நியமித்தார். அது மட்டுமல்ல, அந்த குவளைகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவனுக்கு தண்டனை கிடைக்கும் எனவும் சொல்லியிருந்தார். ஒரு நாள் அந்த இளைஞன் குவளைகளை துணியை வைத்து சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அவனது கை தவறி அந்த குவளை கீழே விழுந்து சுக்கு நூறாக உடைந்து விட்டது. அந்த சத்தத்தை கேட்ட மகாராஜா உடனே அந்த இடத்திற்கு விரைந்து சென்றார். அந்த இளைஞனிடம், நீ என்ன பண்ணி வைத்திருக்கிறாய்? என்னுடைய விலை உயர்ந்த பொருளை இப்படி உடைத்துள்ளாய். இதற்கு கண்டிப்பாக உனக்கு தண்டனை உண்டு. இவனை தூக்கிலிடுங்கள் என்று ஆவேசமாக கத்தினார். உடனே அந்த இளைஞன் மகாராஜாவிடம், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். என் கை தவறிதான் அந்த குவளை கீழே விழுந்தது என்று மன்னிப்பு கேட்டான். ஆனால் அந்த மகாராஜா அவன் பேச்சை கேட்கவே இல்லை.
அந்த இளைஞனிடம் மகாராஜா, உன்னுடைய கடைசி ஆசை என்னவென்று கூறு என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், மகாராஜா, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான் உள்ளது. நான் இறப்பதற்கு முன்பு இந்த கோட்டையில் உள்ள எல்லா குவளைகளையும் பார்க்க வேண்டும், அந்த ஃப்ளவர் வாஷ் என்று கேட்டார். மகாராஜாவும் தன் சிப்பாய்களிடம், உடனே எல்லா குவளைகளையும் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். சிப்பாய்கள் எல்லா குவளைகளையும் கொண்டு வந்தார்கள். மகாராஜா அந்த இளைஞனிடம், எல்லா குவளைகளையும் நன்றாக பார், இனிமே உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கப் போவதில்லை என்று கூறினார். அந்த இளைஞன் எல்லா குவளைகளையும் எடுத்து கீழே போட்டு உடைத்து விட்டான். கோபத்தில் மகாராஜா, இளைஞனே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், நான் இன்னொருவரின் உயிரை காப்பாற்றியுள்ளேன் என்று பதில் சொன்னான். மகாராஜா, என்ன கூறுகிறாய் என்று கேட்டார். அவன் சொன்னான், எப்படியும் என்னை தூக்கிலிட்ட பிறகு இன்னொருவரை குவளைகளை பார்க்க ஏற்பாடு செய்வீர்கள். அப்போது அவன் கையில் இருந்து ஏதாவது ஒரு குவளை கீழே விழுந்து உடைந்தால் அவனை மீண்டும் தூக்கிலிடப் போகிறீர்கள். எனவேதான் நான் ஒருவரின் உயிரை காப்பாற்றியுள்ளேன் என்று கூறினேன் என்றான் அந்த இளைஞன். இதை கேட்ட மகாராஜா ஆச்சரியமடைந்து, உன்னுடைய பதில் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. உன்னை நான் மன்னித்து விட்டேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய இப்படி சிந்திக்கக்கூடிய திறமையுடைய உன்னை நான் இழக்க விரும்பவில்லை. அதனால் என்னுடைய அரசவையில் உனக்கு ஒரு முக்கிய பதவியை கொடுக்க உள்ளேன் என்று கூறினார். இது இரண்டாவது வழி. கோபத்தில் எடுக்கும் எந்த முடிவும் தவறாகத்தான் இருக்கும் என்று கூறினார் குரு அந்த சிஷ்யனிடம். சிஷ்யா, நாம் மன நிம்மதியுடன் வாழ்வதற்கு ஏராளமான வழிகள் உள்ளன. அதில் சில எளிய வழிகளை இன்று கூறியுள்ளேன். முதலில், உனக்கு கோபம் வரும்போது அந்த கோபத்தை ஏற்படுத்துகின்ற விஷயத்தை ஒரு வெற்று படகு என்று நினைத்துக்கொள். இரண்டாவது, நேர்மை கூட ஒரு போதைதான்.
அதற்கு அடிமையாகிவிட்டோம் என்றால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஆனால் மன நிம்மதி கிடைக்கும். மூன்றாவது, கோபத்தில் எடுக்கும் எந்த முடிவும் தவறாகத்தான் இருக்கும் என்று கூறினார். நாமும் நம் எண்ணத்தில் செயலில் இதை வைத்து நம் வாழ்வை நடத்துவோம். ஓம் நம சிவாய. நன்றி.